Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் 7ல் இருக்கக்கூடிய அறநூல் தொடர்பான செய்திகளில் ஏலாதி பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஆல்ரெடி நம்ம நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கான வீடியோ யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. முதல்ல ஏலாதியில் உள்ள கொஷின்ஸ் என்னென்னு பார்த்துட்டு அடுத்து அதில் ஸ்கூல் புக்கில் என்னென்ன பாடல்கள் இருக்குன்றதை கண்டினியூஸாக பார்க்கலாம். ஏலாதி அப்படின்றது எந்த நூல்களுள் ஒன்றுனா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஏலாதி சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னா 81. ஏலாதி 4 அடிகளில் எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகிறதுனா 6. ஏலாதி அப்படின்றதுடைய பொருள் ஏலத்தை முதலாக உடையது. ஏலாதி தமிழருக்கு எது போன்றதுன்னா அருமருந்து போன்றது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருளின் பெயர் தான் ஏலாதி. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் 6 பொருட்கள் சேர்ந்த மருந்து எந்த பிணியை போக்கி நலம் செய்யும் அப்படின்னா உடல் பிணியை போக்கி நலம் செய்யும். ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். கணிமேதையர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சார்ந்தவர். இந்த கணிமேதையர் அப்படின்றது கணிமேதாவியாருடைய மற்றொரு பெயர். 18 கீழ்கணக்கு நூல்களில் இரு நூல்கள் படைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நூலாசிரியர் யாருன்னு கேட்டால் அது கணிமேதையர் மட்டும்தான். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூடக்கூடிய நூல் எதுனா ஏலாதி. கணிமேதாவியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா 5ஆம் நூற்றாண்டு. திணைமாலை 150 என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா கணிமேதையர். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல் எதுனா திரிகடுகம் மற்றும் ஏலாதி. ஏலாதி நூலில் கூறப்படும் அறக்கருத்துக்கள் கற்போரின் எதை போக்க வல்லதுன்னா அறியாமையை அகற்ற வல்லது. இப்போ அடுத்து 10th old புக்கில் இயல் 1ல் ஏலாதியிலேருந்து ஒரு பாடல் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கினோல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனைத்து. கணிமேதாவியார் என்ன சொல்கிறாங்க? வணங்கி வழியொழுகி, அதாவது பிறர்க்கு பணிந்தும் நல்ல வழியில் நம்ம நடந்தும், மாண்டார் சொல் கொண்டு மாண்புடைய சான்றோர்களுடைய அறிவுரைகளை நம்ம பின்பற்றியும், நுணங்கி நூல், நூல்னா நூல் நம்ம படிக்கக்கூடிய நூல். ஸோ நுணங்கி நூல் நோக்கி நுழையா அப்படின்னா நுண்ணறிவு நூல்களை நம்ம ஆராய்ந்து இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய். ஸோ இது அவ்வளத்தையும் நம்ம கற்றறிந்து அவை நவிலும் வண்ணம், அதாவது அதை பின்பற்றக்கூடிய வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் என்ன செய்வான்? அதை போற்றும்படி வாழ்பவன், எந்த பழி சொல்லுக்கும் ஆளாகாத மன்னனாய் அந்த நூல்கள் எல்லாம் நூல் நோக்கி வாழ்வான் நினைத்து அந்த நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாங்க. ஸோ இந்த பாடலில் உள்ள கொஷின்ஸ் வந்து பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நினைத்து என்ற பாடலை பாடியவர் யாருன்னா கணிமேதாவியார்.
வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு என்னும் பாடல் ஏலாதியில் எத்தனையாவது பாடலாக அமைந்துள்ளதுன்னா 59வது பாடல். இதில் உள்ள சொற்பொருள் வணங்கி பணிந்து மாண்டார் மாண்புடைய சான்றோர் நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள் நோக்கி ஆராய்ந்து பிரித்து எழுதுக வழியொழுகி வழி கூட்டல் ஒழுகி. புக் பேக்கில் உள்ள கொஷின் ஏலாதி எந்த நூல்களுள் ஒன்று? 18 கீழ்கணக்கு. கணிமேதாவியார் எந்த காலத்தை சார்ந்தவர்னா 5ஆம் நூற்றாண்டு. மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த நூல்கள் திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். அடுத்தது இதுலேருந்து சில கேள்விகள் பார்க்கலாம். இப்போ இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்த்துருக்க ஏலாதியிலேருந்து மட்டும் இருக்காது. இது வரைக்கும் நம்ம பார்த்த அறநூல் தொடர்பான செய்திகள் இது வரைக்கும் நம்ம என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமோ எல்லாத்துலேருந்தும் தான் இந்த கேள்விகள் இருக்குது. எதையும் நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா? படித்த கிளாஸையும் நம்ம மறந்துடக்கூடாது. அதனால் எல்லாத்துலேருந்தும் நான் கொஷின் கேட்டிருக்கேன். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க மறுபடியும் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஆன்சர் டைப் பண்ண முடியலைன்னா ஆன்சர் தெரியுதுன்னா எஸ் அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. ஃபஸ்ட் கொஷின் வந்து ஏலாதியில் கூறப்பட்டுள்ள எந்த பொருட்கள் கற்போரின் உடல் பிணியை போக்கி நலம் செய்யும்? அடுத்தது காரியாசான் எந்த சமயத்தை சார்ந்தவர்? வணங்கி அதோடைய பொருள், மடமகள் அதோடைய பொருள். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.